திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை பாசுரம் ஒன்பதையும் திருவெம்பாவை திருவாசகம் ஒன்பதையும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் கோதை ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஒன்பதை பார்த்து விடலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் ஏனைய பாசுரங்களிலிருந்து இன்னும் அணுக்கமான ஒரு சிறப்பான பாசுரம். நாச்சியார் துயிலெழுப்ப செல்லும் பொழுதே இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக உருவகப்படுத்துகிறார். இந்த வையத்து வாழ்வீர்கள் அனைவரும் ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டாங்க. ஆயர்பாடியாக உருவகப்படுத்தினாலும் கண்ணனுடைய உறவினராக ஆக வேண்டும் என்ற ஒரு உந்துதல் உந்துதல் கோதை நாச்சியாருக்கு எழுகிறது. அப்ப இந்த பெண்ணை தன்னுடைய உறவினராக, இந்த ஆயர்குலத்து பெண்ணை தன்னுடைய மாமன் மகளாக, அப்பதான் கண்ணனுக்கு இன்னும் சற்று நெருக்கமாக செல்ல செல்ல முடியும் என்று என்ற விருப்பத்தின் பால்பட்டு மாமான் மகளே என்று அழைக்கிறார். அந்த பெண்ணின் த தாயை மாமீர் என்று அழைக்கிறார். இந்த பின்புலத்தில் இந்த பாசுரத்தை பார்க்கலாம். பல சுவாரஸ்யமான செய்திகள் இதனுள் இருக்கின்றன, காண்போம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இந்த மூன்று வரிகளில் இருக்கக்கூடிய சொற்கள் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய அந்த காலத்துல ஸ்ரீ வைஷ்ணவ அடியாருடைய திருமாளிகை எப்படி இருந்ததுங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்சிப்படுத்துகிறார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய, இந்த மாடம்னு சொல்றதுனால இரண்டடுக்கு மாளிகைன்னு வச்சுக்கலாம். First floor and second floor, ரெண்டு இரண்டு இரண்டு அடுக்கு. மணி மாடத்து சுற்றும் விளக்கரிய, அதெல்லாம் ஒளியூட்டப்பட்டிருக்கின்றன. அப்போ எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ, அதை அந்த வீடு அந்த திருமாளிகை எங்கும் தூபம் என்னும் சொல்லக்கூடிய அந்த வாசனை கமழ துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. இந்த சொல்லாட்சி ரொம்ப உற்று கவனிக்கணும். இந்த திருமாளிகையில் தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. இவள் மாமான் மகளேன்னு சொல்லும் போதே அந்த கண்ணனுக்கு உறவினல் என்பது பெறப்படுகிறது. அந்த பெண்ணையும் எப்படி மழை கடவுளை ஆழி மழை கண்ணான்னு சொல்றாளோ ஆண்டாள் நாச்சியார் மழைக்கடவுளை ஆழி மழைக்கண்ணா என்று விழித்தார் அல்லவா, அதை போல இந்த இந்த பெண்ணை மாமான் மகளேன்னு சொல்ல உடனே இறைவனுக்கு சொல்லக்கூடிய சொல்லை கண் வளருதல் என்பது பெருமாளுக்கு சொல் சொல்லும் சிறப்பு சொல். அதை இந்த இந்த ஆயர்குல பெண்ணுக்கு, ஏன்னா கண்ணனுக்கு உறவினள், தனக்கு மாமன் மகள், அப்ப இன்னும் அணுக்கமாக தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. அப்ப கண்ணனையே பாராட்டுவது போல சீராட்டுவது போல விழிக்கிறாள் நாச்சியார், அழைக்கிறாள். துயிலணை மேல் கண் வளரும், உறங்கும்னு சொல்ல, கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். திருப்பள்ளி எழுச்சிக்கு எப்படி பாடுவாங்களோ அதே சொல்லாட்சியை இந்த பெண்ணுக்கு. ஏன்னா மாமான் மகளே கண்ணனுடைய உறவினள், அவளையே கண்ணனாக காண்கிறாள். துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆனால் ஒரு பயனும் இல்லை, அந்த பெண் தொடர்ந்து உறங்கிக்கிட்டு இருக்கா. அப்ப அடுத்து உறவு வந்தாச்சு இல்லையா? உறவு வந்தபோது இன்னும் உரிமையும் வந்து விடும் இல்லையா? அதனால அந்த பெண்ணின் தாயை அழைத்து, மாமி மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகளை எழுப்பிவிடு, மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான். இப்பதான் உறவு வந்தாச்சு இல்லையா, இப்ப சண்டை பிடிக்கலாம். உன் மகள்தான் ஊமையோ, அவ என்ன ஊமையா, அன்றி செவிடோ, செவிடா இருக்காளா, அனந்தலோ கண்ணு தெரியாத குருட குருடா, ஊமையா செவிடா குருடா, ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. இதுவும் இல்லைன்னா ஆழ்ந்த தூக்கத்துல கும்பகர்ணனை தூ உறங்குறதுக்கு சாபம் பெற்று கும்பகர்ணன் உறங்கின மாதிரி ஒரு மந்திரத்தால இவ காவல் காக்கப்பட்டு துயிலுக்கு போயிட்டா, தூக்கத்துக்கு போயிட்டாளோ அப்படிங்கிற பொருள்ல அடுத்த சொல் ஏமம் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. இந்த ஏமம் என்பது காவல் என்ற பொருளில் திருக்குறளில் கையாளப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து பார்க்கலாம். இந்த அது சொல் வந்து இந்த சொல்லாட்சி, கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள், ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாமிக்கு கவலை வந்துடுச்சு. ஏமா கல்யாண வயசுல இருக்கிற குழந்தைய போய் நீ ஊமையோ செவிடோ அன குருடோ மந்திரத்தினால தூங்கிட்டு இருக்காளான்னு சொல்றியம்மா அப்படின்னு சொன்னோடனே இது எல்லாத்தையும் பெருமாளுடைய திருநாமங்களை கேட்ட உடனே இதெல்லாம் இல்லைன்னு போயிடும் அப்படின்னு சொல்றார். மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்றே நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த நாமங்களை எல்லாம் சொன்ன உடனே இந்த ஊமை, செவிடு, அனந்தல், ஏம மந்திர துயில் படுதல் எல்லாம் நடஞ்சு அந்த பெண் எழுந்து வந்துட்டா. அப்போ ஒரு ஒரு நெகட்டிவிட்டி சொல்லும் போதே அதுக்கான ஒரு பாசிட்டிவிட்டி என்ன? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ அதிலிருந்து வெடி வந்துட்டா. எப்போ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலரும் ந நவின்றேலோர் எம்பாவாயின்னு மற்ற சோழியர்களெல்லாம் சேர்ந்து பாடும்பொழுது அந்த பெண் எழுந்து வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை நாச்சியார் நிறைவு செய்கிறார். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோங்கிறதுக்கான ஒரு திருக்குறள் இருக்கு. பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து. அதாவது நோயில்ல நோயின்மை, செல்வம், விளைச்சல், இன்பம், காவல் இவை ஐந்தும் நாட்டுக்கு அணிகலன்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இங்க ஏமம்னா காவல், மந்திர காவல் பட்டு மந்திரத்தால காக்கப்பட்டு அவ வந்து உறங்கிட்டாளா அப்படின்னா ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோன்னு ஒரே வார்த்தையில நாச்சியாருங்க அந்த சொல்லை சொல்லாட்சியை செய்கிறார். அதனாலதான் கண்ணதாசன் வந்து கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் கோபால் கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள்னு ஒரு பாடல்ல வந்து சொல்வார். தமிழ் ஆட்சி நாச்சியாருடைய சொல் சொல்லாட்சியை கேட்கும் பொழுது நமது தமிழும் வளப்படும் என்று கூறி அந்த அளவில் இந்த ஒன்பதாவது திருப்பாவை பாசுரத்தை நிறைவு செய்வோம். அடுத்து திருவெம்பாவை ஒன்பதாவது பாசுரத்தை காணலாம். மிகச்சிறப்பான பாடல். ஏனைய எட்டு திருவெம்பாவை பாடலிலும் எட்டு வகை சக்திமார்களை துயிலெழுப்பி முதலில் எழுந்த சக்தி ஏனைய எட்டு வகை சக்திகளையும் துயிலெழுப்பி நவசக்தியராக இறைவனை திருவெம்பாவை பாடி சக்தியை வியந்து நோன்பு ஏற்றுவதாக வந்த பாடல் இது. இந்த ஒன்பதாவது பாடலில் அவர்கள் சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள். இந்த தேவியர்கள் அனைவரும் தோழியர்கள் அனைவரும் இணைந்து சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள். முதலில் திருவெம்பாவை ஒன்பதாவது பாடலை பார்த்து விடலாம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன் அடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய் என்று இந்த பெண்கள் அனைவரும் சிவபெருமானிடம் ஒரு பெரிய வேண்டுகோளை வைக்கிறார்கள். வேண்டுகோளை வைக்கும் பொழுதே அவனுடைய கல்யாண குணங்களையும் அவனுடைய சிறப்புகளையும் சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால முதல்ல சொல்றாங்க, முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. இந்த உலகத்தில் எவையெல்லாம் தொன்மையானவை, எல்லாத்துக்கும் மூத்தது, எல்லாத்துக்கும் பழமையானது, எது எல்லாவற்றுக்கும் தொன்மையானதுன்னு நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா அவற்றுக்கெல்லாம் தொன்மையானவன், பழமையானவன், மூத்தவன் இறைவன் சிவபெருமான். அதனாலதான் அவனை விழிக்கும் பொழுது அழைக்கும் பொழுது இந்த பெண்கள் சொல்றாங்க, முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. இனி வரக்கூடிய காலத்துல எல்லாவற்றுக்கும் புதுமையாக ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னா அதற்கும் புதுமையானவன் இறைவன். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, அதற்கும் புதுமையான பேறு பெற்றவன். இது எப்படி? ஒரு மூத்தது அல்லது பழமையானதுன்னா ஒரு இரவும் ஒரு பகலும் போகணும், போனா ஒரு நாள் என்ற காலக்கணக்கு. புதுமை என்றால் எதிர்காலம் வரணும். இந்த காலம் நேரம் என்ற பரிமாணத்துக்கு அப்பாற்பட்ட கால கால பேராளன், அப்பாலுக்கு அப்பாலை இருக்கும் அந்த ஓர் இறைவன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்ற அந்த சிவபெருமான், அவன் இருக்குமிடம் காலம் நேரம் என்ற பரிமாணங்களுக்கு அப்பாற்பட்டு என்றும் நிலைத்த வெளியில் இருப்பவன். அதனால்தான் அருணகிரிநாதர் கூட சொல்வாரு, இந்த ஆறாரையும் நேத்து நீத்து அதன் மேல்நிலையை பேரா அடியேன் பெருமாறும் உளதோ அப்படின்னு சொல்வார். இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து போனாதான் அந்த நிலையை அடைய முடியும். அந்த இடத்துல நாள் என்ற கணக்க காலக்கணக்கு இல்லை. அப்போ அவன் அவன் ஒருத்தன் தான் என்று மாறாதவன். கடையூழி காலத்துல அனைத்தும் ஒடுங்கினாலும் சிவபெருமான் மீள உலகத்தை புதுப்பித்து அவன் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளாக பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனாக இருப்பான். இந்த ரெண்டு சொல்லுல எவ்வளவு தத்துவங்களை விளக்கிறார். அந்த இறைவனை புகழ்ந்துட்டு சொல்றாரு, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோன், அப்பேற்பட்ட உன்னை தலைவனாக நாங்கள் பெற்றிருக்கிறோம், நாங்கள் உன்னை தலைவனாக பெற்றிருக்கிற உன்னுடைய சீரடியோம். எங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு உண்டு. அது என்ன? உன் அடியார் தாழ்பணிவோம். சிவனடியார்களை மட்டுமே நாங்கள் வணங்குவோம், உன் அடியார் தாழ்பணிவோம். ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அவர்களுக்கே தோழமை கொண்டு பணி செய்வோம்.
எங்களுக்கு வாழ்க்கை துணை ஒன்று இருக்குமானால் அது அவர்களில் ஒருவராக இருப்பார், அன்னவரே எம் கணவராவார். அப்ப சிவப்பணியில் ஈடுபடும் பொழுது தன்னுடைய துணையும் ஒரு சிவனடியாராக பாங்கராக இருந்தால் இருவரும் இணைந்து இந்த உயிர் பயணத்தின் பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு ஒருவருக்கு ஒருவர் தெப்பமாக துணை புரிவார் என்பதால் இந்த பெண் இந்த பெண்கள் சொல்கிறார்கள், உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர் எந்த திருப்பணியை, சிவபெருமானுக்கான திருப்பணியை உகந்து சொன்னாங்களோ அதை நாங்கள் தொண்டாக செய்து பணி செய்வோம், இருவரும் சேர்ந்து சிவ திருப்பணி சிவப்பணி செய்வோம். இந்த ஒரு வரத்தை மட்டும் நீ எனக்கு தந்துட்டேன்னா இன்ன வகையில் எமக்கு எம்கோன் நல்குதியேல், இந்த ஒரு வரத்தை மட்டும் சிவபெருமானே நீ எங்களுக்கு கொடுத்து விட்டால் எங்களுக்கு வாழ்க்கையில எந்த குறையும் இல்லை, என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாவை நோன்பின் ஒரு முக்கியமான விருப்பத்தை இந்த திருவெம்பாவையுடைய நடுப்பகுதியில பதிவு செய்கிறாங்க தோழிமார்கள். கூற்றாக பெருமான் மாணிக்க வாசகனார் தோழிமார்கள் கூற்றாக நம் அனைவருக்குமான திருவாசகமாக அருளியிருக்கிறார். ஆக இந்த அளவில் இந்த திருவெம்பாவை ஒன்பதாவது பாடலை நிறைவு செய்து அடுத்த பகுதியில் திருப்பாவை பத்தாவது பாசுரம், திருவெம்பாவை பத்தாவது திருப்பாடல் இரண்டையும் அடுத்த பதிவில் அமர்வில் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.